மற்ற இதெல்லாம் என்னை கைக்கூடாது நான் என்ன செய்கிறேன்னு கேளு நாங்கள் தனித்து போட்டிடுறோம் அதுக்கு வேலை நடக்குது தான் இவருக்கு கொடுக்குறேன் உங்களுக்கு என்ன கொடுக்குறேன் கை கொடுக்கறதே ஒரு உடனே காலையில் மகனை சிந்திக்கிறார் மாலையில் அவரை சிந்திக்கிறார் மாலையில் அப்பாவை சிந்திக்கிறார் காலையில் மகனை சிந்திக்கிறார் ஏதோ போகிறீங்க பொண்ணு கொடுத்த பொண்ணு எடுத்த சம்மந்தி மாதிரி போய் போய் சந்திச்சுட்டு வரீங்களே அது மறைமுகமாக நேரடியாக உங்களுக்கு ஏதாவது நடிகரை பற்றி நடிகையை பற்றி பேசணும் விட்டுருங்க அதிமுகிறது

அதில் நூற்றி பதினேழு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் நூற்றி பதினேழு ஆண்களுக்கு நூறு இளைஞர்களுக்கு இளம் பெண்கள் நிறைய வாய்ப்பு கொடுக்குறோம் நீங்கள் பாருங்கள் அது அதை நீங்கள் என்னிட்ட கேட்கணும் என்ன செய்யணும் அவர் அவரோட போகிறாரு இவர் இவரோட போகிறாரு அப்படின்னா இந்த காரை அன்னைக்கு அவன் வச்சிருந்தா கரகாட்டத்தில் வரல இப்போ யார் வச்சுருக்காங்கிறதெல்லாம் அந்த நகைச்சுவெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்க தயாராக எடப்பாடி கூட்டணியை பல கொடுத்தோம் வர அது ஒரு நம்பிக்கை தானே நான் தான் இப்போ தான் சொல்கிறேன் தனித்து போட்டிட்டுன்னு நீங்கள் கூட்டணிக்கு போறீங்களான்னு தம்பி கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமங்கிற கோட்பாடை கொண்டவன் நான் அடுத்தவர் தோல் மேலே ஏறி நின்று நான் உயர்ந்தவன் என்று காட்டுவதை விட பாருங்க தம்பி தனியாக நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது என்ற கோட்பாட்டை கொண்டவன் நான் என் கால்களை நம்பிதான் என் பயணங்கள் தொடங்கப்பட்டது தொடர்கிறது அடுத்தவர் கால்களை நம்பி என் லட்சிய பயணத்தை தொடர முடியாது தொடங்கவும் முடியாது ஏன்னா நான் திருப்பூர் போனோம்னா அவர் திருப்பதி போயிட்டார்னா சிக்கலாயிரும் கிழங்குதா அதனால எங்கள் கால்களை நம்பிதான் எங்கள் லட்சிய பயணம் அது தொடங்கியிருக்கு தொடருது தொடரும் அவ்வளோதான் வேற இன்னொரு கையுந்தான் இவருக்கு கொடுக்குறேன் உங்களுக்கு என்ன கொடுக்குறேன் கை கொடுக்கறதே ஒரு அது ஒரு ஒரு நாகரிக அடையாளம் அது அவருக்கு ரைடு வருது உங்களுக்கு ஏன் ரைடே வரலை தம்பி கேள்வியை கேட்டு அங்கிட்டு திரும்பிட்டுனா அப்படி அவருக்கு ரைடு வந்தால் உங்களுக்கு ரைடு ஏன் வரலை தமிழ் இந்தியாவில் பிஜேபி அல்லாத மாநில முதல்வர்கள் குறிப்பாக சந்திரசேரவர்களும் அவர் மகளுக்கு இங்கே ஜார்க்கண்டில் அந்த முதல்வருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவருக்கே எல்லாருக்கும் ரைடு வந்தது ஏன் இவங்க வீட்டுக்கு மட்டும் வரலை அப்படின்னா கரபடியாத கையா புனிதமா தூய்மையா அப்படி இருக்காங்களா அப்படி அப்படி இருக்காங்களா தம்பி அப்படி இருக்காங்களா உங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்கு அதனால சும்மா வந்து நீங்க அங்கே போனா நீங்க உங்களுக்கு ரைடு போட்டா ஏன்னா உங்களுக்கு வராது வராது நீங்க ஏன்னா கப்பம் சரியா கட்டிக்கிட்டு இருக்கீங்க அதிக மறைமுகம் மறைமுகம் கள்ள உறவுகள் ரொம்ப நல்ல உறவு நேரடி கூட்டணி நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க எதிர்க்கிறீ பாரதிய ஜனதா ஆளுகிற மாநில முதல்வர்களை பிரதமர் அவர் எளிதாக சந்திக்கிறாரா எந்த மாநிலம் பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சரை பிரதமரை சந்திச்சிருக்காரா இல்லை காலையில் மகனை சந்திக்கிறார் மாலையில் அவரை சந்திக்கிறார் மாலையில் அப்பாவை சந்திக்கிறார் காலையில் மகனை சிந்திக்கிறார் ஏதோ போறீங்க பொண்ணு உடுத்து பொண்ணு எடுத்த சம்பந்தி மாதிரி போய் போய் சந்திச்சுட்டு வாரீங்களே அது மறைமுகமா நேரடியா பிரதம் முதல்வர் பேசினாரா இல்லையா ஐயா கருணாநிதி அவர்களுடைய காசு வெளியீட்டு விழாவில் அந்த காசு நாணயம் வெளியீட்டு விழாவில் நீங்கள் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வெளியிட்டீங்க கூட்டணியில் இருக்கும்போது ஆனால் பாரதிய ஜனதா வரலை கூட்டணியில் இருக்கும்போதே வரலை நாங்கள் கூட்டணியில் இல்லை ஆனால் எங்களுக்காக ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடுறாங்க அந்த அரசே வெளியிடுது எங்கள் அப்பாவுக்கு காசு அப்படின்னு இதிலேருந்து தெரிஞ்சுக்கோங்க கூட்டணி வைத்திருந்தும் வரலை பிஜேபி கூட்டணி வைக்காமலே வருது திமுகவுக்கு இப்போ யார் ரொம்ப நெருக்கமான கூட்டணிங்கிறது நீங்கள் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் நெருக்கமான உறவு யாருன்னு புரிஞ்சுக்கணும் நீங்கள் இப்படி கேள்வி வைக்கிற அளவுக்கு இருக்குது நீங்கள் இதையெல்லாம் போடுவீங்க என் பாட்டனை பற்றி நான் பேசுகிறத போட மாட்டீங்க ஏன்னா அவருக்கு டிஆர்பி ரேட் இல்லைன்னு நினைப்பீங்க உங்களுக்கு யாராவது நடிகரை பற்றி நடிகையை பற்றி பேசணும் விட்டுருங்க ஆக பெரிய தியாக பெரும் பாட்டேன் என் பாட்டனை பற்றி நான் சொன்ன செய்தியை தயவு செய்து போடுங்க நன்றி வணக்கம்